ஜூஸ் குடிப்பதற்கு டம்ளர் கேட்டதால் நீதிமன்ற அலுவலக உதவியாளர் கன்னத்தில் பலார் என்று அறைந்த ஜூஸ் கடை உரிமையாளர். திருவள்ளூர் பகுதியில் சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலை CV Naidu சாலையில் அமைந்துள்ள நெல்லை ஸ்வீட்ஸ் கடையில் திருவள்ளூர் ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் அலுவலக உதவியாளராக பணிபுரிந்து வரும் இளையா என்பவர் கடையில் 2 ஜூஸ் பார்சல் வாங்கிக் கொண்டு ஜூஸ் குடிப்பதற்காக உரிமையாளரிடம் கப்பை கேட்டார். அவர் ஒரு கப்புக்கு 5 ரூபாய் கொடுக்க வேண்டும் என கூறினார். நீதிமன்ற அலுவலக உதவியாளர் இலக்கியா கடை உரிமையாளரிடம் பாலத்தின் கவரில் நீங்கள் ஜூஸ் கொடுக்கிறீர்கள், அதனால் நீங்கள் தான் கப் கொடுக்க வேண்டும் என்று சொன்னார். இதற்கு காரணமாக கடை உரிமையாளர் மற்றும் நீதிமன்ற அலுவலக உதவியாளருக்கிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இதையடுத்து பேசிக் கொண்டிருந்த போதே கடை உரிமையாளர் திடீரென நீதிமன்ற அலுவலக உதவியாளர் இளையாவை சரமாரியாக கன்னத்தில் தாக்கினார். இதனால் மடக்கி வெளியே அனுப்பிய நிலையில் அருகிலிருந்த மற்றொரு ஸ்வீட் ஸ்டாலின் ஜூஸ் வாங்க சென்ற நீதிமன்ற அலுவலக உதவியாளரை ஜூஸ் கடையில் பணிபுரியும் மற்றும் ஒரு 3 நபர்கள் சேர்ந்து சரமாரியாக தாக்கினர். இதுகுறித்து புகார் அளித்துள்ள நிலையில் வழக்கு பதிவு செய்து தலைமறைவானவர்களை தேடி வருகின்றனர். இந்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.